Hi friends, welcome to Salem Padma's Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு healthy யான laddu பார்த்தீங்கன்னா ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு laddu பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு வச்சு ஒரு laddu செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா நமக்கு வேர்க்கடலை நட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணாலும் நல்லா healthy யாகவும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வாங்க போய் இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இது முதல்ல நான் ஒரு அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். ஃப்ளேம் மீடியமாக வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இப்போ நான் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கிறேன். மறுபடியும் நான் பேன் வச்சுருக்கேன். இப்போ இதை நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ நெய் ஊற்றிட்டு நான் கொஞ்சமாக பாதாம் பருப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாதாம் பருப்பு முந்திரி கூட போட்டுக்க, எனி நட்ஸ் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு இதையும் கொஞ்சம் கிறிஸ்பாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த பாதாம் வறுபட்டுருச்சு. இதை நான் தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இந்த மீதி இருக்கிற நெய்லேயே நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ragi மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். பச்சை வாசனை போக வறுத்து எடுத்துக்கணும். இந்த ragi மாவு யூஸ் பண்ணும்போது என்னன்னா எலும்புக்கெல்லாம் நல்லா வந்து சக்தி கொடுக்குங்க. ragi நிறைய பேர் யூஸே பண்ண மாட்டாங்க. நான் இந்த மாதிரி laddu மாதிரி நம்ம செஞ்சு யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களாம் சாப்பிட்ருவாங்க. நம்ம பெரியவங்களுக்கு கூட ஒரு சில ராகியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு ரொம்ப வீக்காக போயிட்டு இருக்குது. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு சத்தாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நெய் எக்ஸ்ட்ரா ஊற்றி கூட நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும், வேகலினா ஒரு வயிறு வலி வந்துடும். இப்போ நமக்கு இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே தனியாக இருக்கட்டும். பாருங்க, நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் அந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா கரையணும். நமக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, நமக்கு வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா நமக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம laddu பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை பாருங்க, நான் தோல் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ வந்து விப்பரில் போட்டு ஒன்று ரெண்டாக அப்படியே உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம laddu செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் வறுத்த அந்த ragi மாவை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அந்த வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்தாச்சு. நான் இந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்துட்றேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த வறுத்த பாதாமையும் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ கை வச்சுக்கலாம். ஏன்னா சூடு இப்போ குறைஞ்சிருச்சு. அப்போ உடனே கை வச்சிடாதீங்க, ஏன்னா வெல்லம் போட்டிருக்கோம், அது காய்ச்சனால சூடு ஜாஸ்தியாக இருக்கும். இப்பயே சூடாக தான் இருக்குது. நீங்கள் உங்கள் சூடுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ நமக்கு எந்த சைஸ் வேணுமோ எடுத்துட்டு லட்டு மாதிரி பிடிச்சிட்டோம்னா நம்ம குழந்தைங்க எந்த சைஸ் சாப்பிடுவோமோ அந்த சைஸ் நம்ம பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு தேகட்டும். ஒரு மீடியம் சைஸு லட்டு அந்த மாதிரி பிடிச்சிட்டாக்கா அவ்வளோதாங்க. நம்ம சூப்பரான கால்சியம் சத்து நிறைஞ்ச ragi laddu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.